சோமாலியா கடற்கொள்ளையர்களால் சுற்றி வளைக்கப்பட்ட சரக்கு கப்பல். அதிரடி காட்டிய இந்திய கடற்படை வீரர்கள். சரக்கு கப்பல் மீட்கப்பட்ட திக் திக் நிமிடங்கள். ஆப்பிரிக்கா நாட்டில் பஞ்சத்துக்கு பெயர் போன தேசம்தான் சோமாலியா. அங்கிருப்பவர்கள் அரபிக்கடல் பகுதியில் வரும் கப்பல்களை வழிமறித்து கொள்ளையில் ஈடுபடுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இதனால் அரபிக்கடல் பகுதியை அமெரிக்கா மற்றும் இந்தியா கடற்படையினர் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். இந்நிலையில் லிபியா கொடியை ஏந்திய mv lila norfolk என்ற சரக்கு கப்பல் பிரேசில் நாட்டிலிருந்து பஹ்ரைனுக்கு சோமாலியா வழியாக சென்று கொண்டிருந்தது. அப்போது இந்த கப்பலில் திடீரென சோமாலியா கொள்ளையர்கள் ஆயுதங்களுடன் அத்துமீறி நுழைந்து கப்பலின் திசையை திருப்பியிருக்கின்றனர். இதுகுறித்து கப்பலில் இருந்து இந்திய கடற்படைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே I N S Chennai போர்க்கப்பல் மற்றும் இந்திய கடற்படை ஹெலிகாப்டர்களும் கப்பல் இருக்கும் இடத்துக்கு விரைந்து சென்று கண்காணித்தன. அந்த கப்பலில் பதினைந்து இந்தியர்கள் உட்பட இருபத்தோரு பணியாளர்கள் இருப்பது தெரிய வந்தது. உடனடியாக இந்திய கப்பற்படையின் எலைட் கமாண்டோ போர்ஸ் ஹெலிகாப்டரில் இருந்து கப்பலுக்குள் இறங்கி கொள்ளையர்களை தேடியது. கப்பலின் எல்லா பகுதிகளிலும் தேடியும் கொள்ளையர்கள் கிடைக்காததால் இந்திய கடற்படைக்கு பயந்து கொள்ளையர்கள் ஓடியிருக்கலாம் என கூறப்படுகிறது. கப்பலில் இருந்த பதினைந்து இந்தியர்கள் உட்பட இருபத்தோரு பணியாளர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கப்பலை பத்திரமாக மீட்டெடுத்து I N S Chennai ஆபரேஷனை வெற்றிகரமாக முடித்துள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.